போய் பாருங்க, ஆனந்தனும் கல்யாணி சிரிச்சுக்கிறதும் அவங்க கொஞ்சறதும் வயித்த எரியுது.
அப்படியா?
என்ன அப்படியா?
ஆனந்தன் கல்யாணி தான் கட்டிக்கணும்னு நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேனே.
ஓ, உங்க தலைமையில தான் இந்த விவகாரம் ஸ்டார்ட் ஆயிருக்கா? அண்ணே, கல்யாணி கஞ்சிக்கு இல்லாதவ
இருந்தா என்ன, ஆனந்தனை கட்டிக்கிட்டா அவளும் பணக்காரி ஆயிடுறா.
என்ன அண்ணி சமதர்மம் பேசுறீங்க? நமக்கு வேணாம் அண்ணி. எத்தனை மிட்டா எத்தனை ஜமீன் கியூ சிஸ்டத்துல நிக்குது அவனுக்கு பொண்ணு கொடுக்க. ஏழை வீட்டுல போய் பொண்ணு எடுக்கிறது.
ஏழைங்கிறதுக்காக உறவு முறையை விட்டுவிட முடியுமா?
பணம் இல்லாதவங்க கிட்ட நமக்கு எதுக்கு உறவு அண்ணி? சொல்றத கேளுங்க. ஏழைங்களுடைய தொடர்பு நமக்கு வேணாம், நாமும் ஏழை ஆயிடுவோம்.
தம்பி, நீங்க பேசுறது நல்லா இல்ல. ஆனந்தன் கல்யாணி தான் கட்டிக்கணும். யாரது?
நான் தான் அத்தை.
வாங்க. ஏண்டி, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? வீட்டு வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, போயாம அவன் கூட என்னடி பேச்சு
அத்தை,
அப்படின்னு இப்ப கேட்க மாட்டேன். கல்யாணம் ஆகட்டும், அப்புறம் கேக்குறேன். கல்யாணி, ஆனந்த என்னடி சொன்னா சொல்லுமா?
நீ ஏழையா இருந்தாலும் என்னை போல உனக்கும் கலையார்வம் இருக்கு.
அதனால உன்னையே கட்டிக்கிறேன்னு சொன்னானா?
ஆமா அத்தை.
கல்யாணி, என் மனசும் என் பிள்ளை மனசும் ஒரே மாதிரியா இருக்கு பாத்தியா? ஆமா, அவன் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தானே, அந்த கலப்பை திட்டி எப்படி சரிப்படுத்தின?
ஏன் அத்தை அவரை பைத்துன்றீங்க?
அடே அப்பா, இன்னும் கழுத்துல தாலி ஏறல, அதுக்குள்ள அவனை பத்தி பேச விட மாட்டேங்கிறிய. இந்தாடி, அவன் உன் புருஷனா இருந்தாலும் என் பிள்ளை, நான் 100 தடவை பைத்தியம் பைத்தியம் திட்டுவேன்.
திட்டுங்க, என்னையும் சேர்த்து திட்டுங்க. உங்களுக்கு இல்லாத உரிமையா?
கல்யாணி, நீதான் என் மருமகளா வரணும்னு நான் எவ்வளவு ஆசைப்பட்டேன் தெரியுமா? என் பிள்ளைக்கு நல்ல மனைவியாகவும் என் தள்ளாத காலத்துல கடமை தெரிஞ்ச மருமகளாகவும் நடந்துக்கணுமா?
ஆகட்டும் அத்தை.
என் பிள்ளையுடைய நல்வாழ்வு உன் கையில தாம்மா இருக்கு.
அத்தை,
கல்யாணி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நீ கொண்டு வந்த விளக்க உன் கையாலேயே ஏத்தி வையுமா? கல்யாணி, நாளைக்கு நான் திருச்செந்தூர் போறேன். திரும்பி வந்ததும் உங்க கல்யாண ஏற்பாட்டெல்லாம் கவனிக்கணும்.
என்ன தம்பி கூப்பிட்டியாமே?
ஓ வாங்க மாமா, வாங்க உட்காருங்க.
இருக்கு
என்னடா போடா உள்ள, சும்மா சோபால உட்காருங்க, உட்காருங்க.
இருக்கட்டும்.
அசல் மாமாயா நீ? இல்ல இந்த மிட்டாவில ஏதாவது உனக்கு சம்பந்தம் வச்சுக்கணும்னு எண்ணம் இருந்தா ஒண்ணு உன் தங்கச்சி கிட்ட சொல்லு, இல்லைன்னா என்கிட்ட கன்சல்ட் பண்ணு. அதை விட்டுட்டு விஸ்வாமித்திரர் கிட்ட மேனகை அனுப்பிச்ச மாதிரி உன் பொண்ணு அந்த பையன் கிட்ட அனுப்புறியே.
மலைமாரதம், என்னை பத்தி எது வேணாலும் பேச பொறுத்துக்குவேன். ஆனா என் பொண்ணை பத்தி நான் பொல்லாதனா இருப்பேன். ஜாக்கிரதை. எனக்கு இருக்கிற ஒரே சொத்து என் பொண்ணுதான். அது விலை போக வேண்டிய பொருள் தெரியுமா?
பொண்ணுதான் உங்ககிட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டியா? இப்படிதான் குல்மால் பண்ணி உன் தங்கச்சியை எங்க அண்ணன் காலில் கட்டிட்டேன். இப்ப என்னடா உன் பொண்ணை கொண்டாந்து அந்த ஆனந்தன் தலையில கட்ட பாக்குற. இல்ல நான் தான் உன்னை கேக்குறேன், இந்த மிட்டாய் என்ன அவன் பரம்பரை சொத்துன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
பைத்தியக்காரா, உன் மிட்டாவையும் பணத்தையும் நான் என்னைக்கே மதிச்சது இல்லையே.
ஆஹா, இப்ப பேசுவியா? கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தியேன்னு எங்க அண்ணி உன்னை இங்க கூட்டியாந்தாங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? எங்க அண்ணனுக்கு பேராசை பிடிச்சு போச்சு, அவர் பொண்ணை கொண்டாந்து ஆனந்த தலையில கட்ட பாக்குறாரு, எப்படியாவது அவர் வெளியே அனுப்பிச்சுடு அந்த பாரத்தை கொண்டாந்து என் தலையில கட்டிட்டாங்க.
யாரு என் தங்கச்சி அப்படி சொல்லிச்சு?
ஆமா, உன்ன மாதிரி மான ரோஷம் இல்லாத ஆளுங்களுக்கு என்ன மாதிரி ஆளை விட்டு தான் சொல்ல சொல்லுவாங்க.
மலையமாரதம், நாக்கு அடக்கி பேசு. கூட பிறந்தோ கூப்பிட்டாலேன்னு தெரியாதனமா வந்துட்டோம் பாரு. அந்த ஒரு தவறுக்காக உன் பல்ல உடைக்காம விடுறேன். நில்லுங்க, பிள்ளைக்கிற நினைச்சிட்டியா? நாங்க இருக்கிறது பிடிக்கலன்னா ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா போதுமே. அதுக்காக வாழ வேண்டிய பொண்ணுக்கு கலங்கத்தை உண்டாக்குறதா? பணம் மட்டும் இருந்தா போதாது, பண்பு கூட இருக்கணும். வர்றேன். நொந்த உள்ளத்துடைய சாபம் ஒண்ணு சும்மா விடாது, தெரிஞ்சுக்க.
சாபம் கொடுப்பியா? பாவம்.
நிஜமா பொறிஞ்சு தள்ளி விட்டு போயிட்டாரே.
போறவன் அப்படிதான்டா பொறிவான்.
அம்மா இல்லாத நேரத்துல விரட்டி விட்டீங்களே.
அம்மா இருக்கும்போது விரட்ட முடியுமா மடையா?
கல்யாணியும் கூட சேர்ந்து போயிட்டா
போக மாட்டா. அடுத்த காட்சியப்பா.
இந்த உலகத்துல நமக்கு ஏதுமா இடம்? எங்கேயோ போவோம்.
போறதா? அப்பா, என்னப்பா இப்படி எதிர்பாராமே?
எதிர்பாராம வந்தோம், அதே மாதிரி போறோம். வாமா.
அப்பா, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறப்பா.
உனக்காக எல்லாருக்கும் நானே சொல்லிட்டேன், பேசாம வா.
சொல்லிட்டீங்களா?
நீங்க தானே சிங்காரம் இல்ல?
ஆமா.
தாராபுரம் தம்புசாமி பிள்ளை கடனுக்காக உங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு வாரண்ட் கொண்டு வந்திருக்கேன்.
அப்பா,
பதறாதம்மா, துன்பம் நம்ம துரத்திக்கிட்டே வருது. என்ன செய்யலாம்? இருட்டுக்கு பின்னால வெளிச்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது நம்ம வாழ்க்கையில எப்ப வருமோ தெரியல. அந்த சம்பந்தமே நமக்கு வேண்டாம்.
என்னங்க கலாட்டா? யார் அதெல்லாம்? என்ன போலீஸ்? நம்ம வீட்டுல புதுசா இருக்க போலீஸ் எல்லாம். யார் நீ?
அமீனா.
அமீனாவா? எங்க வந்த?
இவர் கடனுக்காக வாரண்ட் கொண்டு வந்திருக்கேன்.
கடனா? எவ்வளவு கடன்? எவ்வளோனா நான் செக் வாங்கிட்டு போ. ஏமாமா, வாரண்ட் உள்ள ஒரு முடிய வச்சுக்கலாமா?
முன்னால என்கிட்ட வர வார்த்தை சொல்லக்கூடாது. இப்பதான் என்ன கெட்டு போச்சு. முகூர்த்த டேட்டை இப்போ ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்த டேட்லயே கடனை தட்டுறேன்.
மலை மாறுதான். நான் பணத்தோட சக்தியை ஆண்டு அனுபவிச்சுவேன் தெரியுமா? அதே பணத்தை காட்டி என்ன பணிய வைக்க முடியாது. நான் பணத்தை
நான் பணம் இல்லைன்னா என்ன ஆகும்னு தெரியுமா? இப்ப ஜெயிலுக்கு பிடிச்சுன்னு போறேன். அப்ப மான மரியாதை எங்க இருக்கும்? ஜெயிலுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கும். கல்யாணி, உனக்காக தான் கவலைப்படுறேன். இந்த மனுஷனை பத்தி என்ன? வீட்டுக்குள்ள இருந்தா ஜெயிலுக்குள்ள இருந்தா நீ உங்க அப்பனுக்கு புத்திமதி சொல்லு.
புத்திமதி எங்க அப்பாவுக்கு இல்லை, உனக்கு தான்.
ஏழை குறும்பு இன்னும் போகல இல்ல? ஏ அமீனா, எழுத்துரும் போ.
அப்பா அப்பா.
அழாதம்மா கல்யாணி, உனக்கு இப்பதான் மனோதைரியம் வேணும். துன்பத்தை பார்த்து சிரிக்க தொட்டாலும் அழாமலாவது இருக்கணும்மா. வா, உன்னை நாகலிங்க வீட்டுல விட்டுட்டு போறேன்.
ஏன் உயிரை வாங்குறீங்க?
வேற வழியே இல்லை.
என்னடா பண்ண சொல்றீங்க?
அண்ணே, நாங்க ரெண்டு பேரும் இந்த பொண்ணுங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோம்.
அட சந்தோஷமா கல்யாணம் பண்ணீங்கடா.
அக்காவுக்கு ஒரு குரங்கையோ கோட்டானையோ கட்டி வச்சுட்டு தான் எங்களுக்கு கல்யாணம் பண்ணுவாங்களாம்.
அதுக்கு தான் உன்னை செலக்ட் பண்ணிருக்கோம்.
டேய் டேய், என்னடா குரங்குன்னு நினைச்சா இல்ல கோட்டான்னு நினைச்சீங்களாடா?
எதுவா இருந்தா என்ன, விஷயத்துக்கு வந்தேன். அது கிணத்துக்கிட்ட உட்கார்ந்துருக்கு பாரு.
ஆமாண்டா.
நவரசம்.
ஆமாண்டா.
அங்க போய் அவ மனசு அப்படியே கவர்ந்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுனேன். அப்புறம் எங்க கல்யாணம் நடந்த மாதிரி.
டேய் டேய், அங்க போய் என்னடா பேசுறது?
கண்ணே மணியே காவியமே அன்பே அமுதே ஆரவல்லியே அருந்ததியே அம்மி கல்யாணம் அப்படி அள்ளி விடு. உன்னை அவன் மூச்சு நிக்கணும் அல்லது மோ மூச்சு நிக்கணும், ஏதாவது ஒண்ணு ஆகணும்.
டேய், இவன் பிரமாதமா பேசுறான்டா. டேய், அப்ப ஒண்ணு செய்ய, நேரா நீ ஓடு போய் கல்யாணம் பண்ணிக்க அவளை, நான் இவளை கல்யாணம் பண்ணிக்க.
ஐயோ அண்ணே, என் தலையிலேயே கைய வைக்கிறியே, தலை தாங்காத. நீ பானே.
அத சொல்லு.
நீ வானே, நீ வானே பொண்ணே. நீ எங்கடா போறாரு? நீ மட்டும் யாரு? நீ மட்டும் யாரு? பயங்கர வருவான்ப்பா.
காதல் கொண்டேனே சரிகம வதனி காதல் கொண்டேனே.
யார் நீ?
நான் காம்போரி. ஆடி வரும் பெண்மையிலே, பாடி வரும் மாங்குயிலே, தேடி வரும் சித்திரமே, ஓடி வரும் காவியமே, நாம் இருவரும் ஒன்றாக.
அச்சி, வாய முடியா? மூளை இருக்கையா உனக்கு?
அத சொல்லு.
இங்க ஏன் வந்த?
உன்னை காதலிக்க வந்தேன்.
நீ யாரையா என்ன காதலிக்கிறதுக்கு?
பெண்ணே, உன்னை எப்படியாவது காதலிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. எப்படியாவது இந்த சோம்பேறி பயல மன்னித்து காதலிக்க வேண்டுகிறேன். கண்ணே. ஆஹா, ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் பிச்சை வாங்கணும். என்ன குளிர்ச்சி, என்ன குளிர்ச்சி! இந்த குளிர்ச்சி உன் பேச்சில இருந்தா எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி தெரியுமா?
என்ன சொன்ன?
கண்ணே, என்ன முறத்த தூக்குறேன்? ஆஹா, புலியை முரத்தால் துரத்திய குரத்தி இவள் தானோ? ஐயோ அடிக்காதம்மா, ஐயோ அடிக்காத.
ஐயோ, சொன்னா கேக்குறீங்களாடா?
அண்ணே, அது போயிடுச்சு போயிடுச்சு.
போயிட்டாடா? அப்பா அப்பா, டேய் படுபாவி பசங்களா, என் மானத்தை வாங்கி புட்டீங்களாடா.
நாங்க எங்க வாங்கினா? நீ இல்ல குடிச்சிட்டு வந்துட்ட. நீ உண்மையான வீரனா இருந்தா நவரசத்தை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க.
என்ன செய்யணும் சொல்லு? டேய், அதுக்கு அவ மனசு மாறணுமேடா.
அதான் மாறாது, நாம மாத்தணும்.
எப்படி?
வந்து அண்ணே, எனக்கு ஒரு ஐடியா.
என்னடா சொல்டா?
பழைய காலத்து சண்டை படம் பாத்திருக்கியா?
பாத்திருக்கேன்.
அதுல கதாநாயகிய வில்லன் தூக்கிட்டு போகும்போது ஹீரோ வில்லனை உதைச்சு காப்பாத்துவான்.
ஓஹோ, டேய், நவரசத்தை யாராவது தூக்கிக்கிட்டு போகணும், அத போய் நான் காப்பாத்தணும்னு சொல்றீங்களா?
Correct correct. இப்பதான் உனக்கு எட்டி இருக்கு.
டேய், அவளை தூக்கிக்கிட்டு போற வேலையை யாரா செய்கிறது?
கவலைப்படாத, நான் இருக்கேன்.
அல்ல.
கலவிழா முடிஞ்ச உடனே நவரசத்தை கார்ல தூக்கிட்டு போயிடுவேன். நீ உடனே போய் சண்டை போட்டு காப்பாத்தி கொண்டு.
அடே, ஒண்ணு வச்சுக்க, நான் இங்க வருவேன், உன்னை உதப்பேன், அடிப்பேன். ஆனா நீ என்ன திருப்பி அடிச்சு விடப்படாது. பயந்துகிட்டு ஒரே ஓட்டமா ஓடிப்போ. என்ன
உன்னை தொடமாட்டேன். நல்லா ஞாபகம் வச்சுக்க.
வச்சுக்க.
காட்டு பங்களாவுக்கு போற வழி.